ஐயோ, இவங்க ஏன் இப்போ கால் பண்ணுறாங்க? ஹலோ அத்தை, நான் நாளைக்கு உங்களுக்கு கால் பண்ணட்டுமா?
எதுக்குடி எடுத்த உடனே நாளைக்கு பேசட்டுமான்னு கேட்குற? இன்னைக்கு பேசினா என்ன?
அது வந்து அத்தை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் விரதம்.
விரதம்னா மௌன விரதமா? இல்லை இல்லை.
ம் மௌன விரதம்லாம் இல்லை அத்தை. ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக நான் போய் பேச மாட்டேன். அதனால நான் உங்கள்கிட்ட நாளைக்கு பேசுகிறேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை, ஃபோனை வைங்க.
ஏ சும்மா எதையாவது உளறிட்டு இருக்காதடி. ஆமாம், நான் நேற்று ரெண்டு தடவை கால் பண்ணியிருந்தேனே, நீ ஏன் எடுக்கல?
அத்தை சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு ஃபுல்லாக நான் போய் பேச மாட்டேன். நம்ம நாளைக்கு பேசலாம்.
ஏய், உனக்கு என்ன காலையிலே பைத்தியம் முடிச்சிருச்சாடி? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறமும் என்னை பேச சொல்கிறீங்க. ம் பேசுகிறேன். அதுவும் அத்தை, நான் நேற்றே நீங்கள் ரெண்டு தடவை கால் பண்ணியிருந்த பார்த்தேன். ஆனால் நான் ரொம்ப நல்ல மூடில் இருந்தேனா, அதை ஏன் கெடுக்கணுமேனு உங்கள் கால் அட்டன் பண்ணலை. அப்புறம் ஏன் இன்னைக்கு உங்கள் ஃபோன் நான் எடுத்துன்னு யோசிப்பீங்க. அது என்னன்னா, ரொம்ப நேரம் சந்தோஷமா இருந்தால் அப்புறம் ரொம்ப கஷ்டம் வந்துடும் சொல்லுவாங்களே அத்தை. அதுதான் உங்கள் கால் அட்டன் பண்ணி கொஞ்சம் மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் சந்தோஷமா இருந்துப்பேன்.
ம் ஏய், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வீட்டுக்கு தான் வரணும், மறந்து போச்சா உனக்கு?
அட ஆமாத்த, இன்னும் உங்கள் பிள்ளை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலையா? உங்கள் வீட்டுக்கு வரதில்ல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அதனால தான் அவரை விட்டு அவருக்கு வேலை இருக்குன்னு உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்கேன். நாளைக்கு ஃபோன் பண்ணுவார்னு நினைக்கிறேன். நாங்கள் உங்கள் வீட்டுக்குலாம் வரமாட்டோம் அத்தை. அப்புறம் ரொம்ப நாளாக உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் அத்தை. இன்னைக்கு உண்மையாக பேசுறதுனால வெளியே வருது. என்னத்த பிள்ளை வத்து வச்சிருக்கீங்க? ஒரு வேலை சொன்னால் கூட உருப்படியாக செய்ய மாட்டுறாரு. இதில் நான் என் பிள்ளை எப்படி வளர்க்குறது, நீங்கள் எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க. என்னத்த சொல்ல.
ஏய், என் பிள்ளைய பற்றிலாம் குறை சொல்லாதடி. நீ தான் அவனுக்கு ஒழுங்காவே சமைச்சு போடாம பாவம் அவன் துரும்பா இழைச்சு போயிட்டான்.
அட சமையல் சொல்ல தான் அது ஞாபகம் வருது. இன்னைக்கு காலையிலேருந்து நான் சமைக்கவே இல்லை. அது ஏன்னா நேற்று நைட் நான் ஷாப்பிங் போயிருந்தேன்னா நைட்டு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால காலையில் கிச்சனுக்கு லீவ் விட்டுட்டேன். நல்லா தூங்கி ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அநேகமாக உங்கள் பையன் ஹோட்டலில் தான் வாங்கிட்டு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை சாப்பிடாம போயிட்டாரான்னு தெரில. நீங்கள் வேணா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
அடி பாவி, என் பையனை இன்னைக்கு காலையில் பட்னி அனுப்பிட்டியா?
என்னத்த காலையில் சமைக்காதீக்கே இப்படி பேசுறீங்க? இன்னைக்கு மதியம் என்ன தெரியுமா செய்ய போகிறேன்? பாவக்காய் குழம்பும் சுண்ட வத்தல் கூட்டும். அவருக்கு பிடிக்காதுதான் அதுக்கு, ஆனால் எனக்கு பிடிக்குமே. அவருக்கு பிடிச்சதே சமைச்சு போட்டுட்டே இருந்தா அப்போ எனக்கு பிடிச்சதெல்லாம் யார் சமைச்சு கொடுப்பா? அதுதான் எனக்கு பிடிச்ச மாதிரியே சமைச்சுக்கலான்னு இருக்கேன். உங்கள் பிள்ளை மதியமும் பட்னி தான் நினைக்கிறேன். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருந்து சமைச்சு கேரியரில் கொடுத்து விடுங்க.
ஏய், ரொம்ப பண்ணாதடி, நான் மட்டும் நேரில் வந்தேன்னு வச்சுக்கோ.
அட இருங்கத்த, நான் இன்னும் ஃபுல்லாக பேசியே முடிக்கல. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த அப்பப்போ உங்கள் பையனுக்கு கால் பண்ணி உன் பொண்டாட்டிக்கு மரியாதையே தெரியாதா, அவள் எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாளா அப்படின்னு கேட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க. எப்போல்லாம் இந்த மாதிரி என் மன நிம்மதியை கெடுத்துக்கணும்னு எனக்கே தோணுதோ அப்போ நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணிடுறேன். ம் இப்போ தான் அத்தை என் மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு.
என்கிட்டயே இந்த பேச்சு பேசுறியே, என் பையனை நீ எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருப்ப.
ம் இன்னும் இந்த டைலாக் தான் நீங்கள் சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அத்தை. உடனே உங்கள் பையனுக்கு ஃபோன் பண்ணி இவளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில இருந்த சந்தோஷமே போச்சு, உன் முகத்தில் ஒரு புன்னகையும் இல்லை, அதனால் இவளை விட்டுட்டு வந்துடு அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு வத்த வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு சிறப்பான சம்பவமாக இருக்கும். ம் இன்னும் என்னத்தை ஏன்ட்டு பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவருக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஒப்பாரியை வைங்க.
ஏய், ரொம்ப வாய் பேசுறடி. இருடி, என் பையன்கிட்ட ஃபோனில் பேசிட்டு அப்புறம் நேரில் வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ம் ரொம்ப சந்தோஷம் அத்தை. நீங்கள் வரதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் அத்தை. ஏன்னா நான் இன்னைக்கு போய் பேச மாட்டேன். தயவு செய்து வராதீங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் சந்தோஷமா இருங்க, எங்கள் வீட்டில் நான் சந்தோஷமா இருக்கேன். வச்சிடுறேன். பாய் பாய், டாட்டா. அப்பாடா, இப்போதான் என் மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு. தாய் கல்வி நாளைக்கு வந்து என்னதான் பண்ண காத்திருக்கோம். சரி, இன்னைக்கு ஜாலியாக இருப்போம்.